உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, ஒரு அருமையான தக்காளி வெங்காயம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு மசாலா. இந்த வெங்காயம் தக்காளி மசாலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்திக்கு புரோட்டாவுக்கு ஹைலைட்டாக இருக்கும். அதை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு 1/4 கிலோ கிட்ட நல்ல பழமான தக்காளி, நல்ல தக்காளியாக ஒரு நாட்டு தக்காளியாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் அதோட புளிப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அதே அளவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு, இதுக்கு நல்லா பார்த்திங்கன்னா சுவையை கொடுக்கும். அதே போல் இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கிட்டால் போதுமானது இந்த 1/4 கிலோ தக்காளிக்கும் வெங்காயத்துக்கும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுங்க. அந்த வெங்காயத்தை வந்து நீள் வாக்கில் வெட்டிக்குங்க. இஞ்சியை தோல் சீவி வெட்டி வச்சுங்க. பூண்டு தோல் உரிச்சிருங்க. கருவேப்பிள்ளையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி உருவி எடுத்து வச்சுங்க. இப்போ ஒரு இடிக்கக்கூடிய உரல் கல் வந்து எடுத்து வச்சுங்க. அந்த கல்லை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க இஞ்சியை அந்த உரலில் சேர்த்துங்க. அது கூட பார்த்திங்கன்னா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்க பூண்டு, அந்த 4 பல்லு பூண்டையும் சேர்த்துங்க. இது வந்து பேஸ்ட்டாக போடக்கூடாது, இடித்து தான் போடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு அந்த பூண்டு இஞ்சியோடு சேர்த்துங்க. அதே போல் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இதை நல்லா இடிக்கணும். இதை இது மாதிரி நல்லா வந்து இடிக்கணும். இடித்தா தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா நறுமணமாக இருக்கும். அதே டைமில் அந்த தக்காளி வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுள்ளுன்ற ஒரு காரமும் இந்த இடித்து கொடுக்கறதுனால தான் இருக்கும். இது வந்து இடித்து சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு சுவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சாப்பிட சாப்பிட திகட்டாமல் நம்ம சாப்பிட்றக்கூடிய சப்பாத்தி இந்த பரோட்டாவெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிட்ற அளவுக்கு தூண்டும். அந்த அளவுக்கு இந்த இடித்து போடுறதுனால தான் இதுக்கு அந்த டேஸ்ட் வரும். அதனால் இதை நல்லா இடிக்கணும். இதை இது மாதிரி கையால் கிளறி கிளறி விடுங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு அதை எடுத்து விட்டு நல்லா இடிக்கணும். அந்த மிளகு, சோம்பு, பூண்டு, இஞ்சி எல்லாம் இடித்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அப்படி மிக்ஸ் ஆனால் தான் அதை இடிக்கும்போது ஒரு நல்ல வாசம் வரும். அந்த மாதிரி மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் அது.
அதனால தான் இதை நல்லா இடிக்கணும். இந்த மாதிரி உரல் கல்லில் கொடுத்து இடிக்கணும், இல்லைன்னா அம்மிக்கல்லில் கொடுத்து நல்லா நசுக்கி பிரட்டி எடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் மிக்சியிலன்னா சின்ன சாரில் கொடுத்து அதை வந்து அப்படியே இடித்தது மாதிரி அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப வந்து பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி இதை நல்லா இடித்து இதை வந்து எடுத்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் நம்ம வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்க பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அதை நல்லா வந்து நசுக்கி நல்லா இடித்து ஒன்றோட ஒன்று அந்த சாரெல்லாம் ஒன்றோட ஒன்று சேரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வரும். சும்மா மேலாக்க லேசாக நசுக்குனிங்கன்னா அது வராது. இந்த மாதிரி இடித்த பிறகு நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ அது எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து அது ஒரு நல்ல வாசம் வரும். இப்போ அதை நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி இருக்கும், இடித்து எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு ஒரு காரம் இருக்கும். அப்படி சாப்பிடும்போது அந்த உண்ணாக்கில் போய் உரைக்கும். அப்போ நமக்கு சாப்பிட்ட டேஸ்ட் அப்படியே இருக்கும். நம்ம பரோட்டா சாப்பிட்றோம்னா 10ன்னா 15 சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு அந்த இழுத்து கொடுக்கும், அது திகட்டாது. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடுறோம். அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு அகலமான கடாய் வச்சுக்கிறோம். அகலமான கடாயை வச்சு நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடு வந்த பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார்பூ எல்லாம் சேர்த்து இடித்து வச்சுருக்க அந்த தூள், அந்த தூளையும் இடித்து சேர்த்துக்கணுங்க. இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா இடித்து சேர்த்து அந்த எண்ணெய் சூடு வந்தோன்னே போட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் அது அப்படியே நல்லா பொரியணும். பொரியும் போது அப்படியே நல்லா வாசம் வரும், நல்லா கம கமன்னு வாசம் வரும். அப்படி நல்லா வாசம் வரும்போது, நல்லா பொரிஞ்சு வரும்போது நறுக்கின வெங்காயம், நம்ம ஒரு 1/4 கிலோ வெங்காயம் நறுக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து போட்டுங்க. போட்டு இதை நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி அது வதக்கணும். அது ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது, அப்படியே ரொம்ப பச்சையாகவும் இருந்துடக்கூடாது. அப்படியே அந்த கண்ணாடி பதத்துக்கு அது நீங்கள் சாப்பிடும்போது அது மெல்லணும். அது ஒரு நரிச்சு நரிச்சுன்னு இருக்கணும். அதில் ஒரு இனிப்பு சுவையோடு இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த புளிப்பும் அந்த அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூரிக்கெல்லாமே சாப்பிட்லாம், அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அது. ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை சேர்த்துக்குங்க. இந்த தக்காளியை சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வதக்கணும். தக்காளியையும் வதக்கணும். இந்த மசாலா பார்த்திங்கன்னா அப்படியே கிரேவி மாதிரி இருக்கும். அது கூட நம்ம இடித்து வச்சுருக்கோம் அந்த மிளகு, சோம்பு, அதே டைமில் இஞ்சி பூண்டெல்லாம் இடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துங்க. அந்த ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இதை வதக்கணும். இதில் தண்ணியெல்லாம் இப்போ எதுவும் சேர்த்துடக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே தான் வதக்கணும். அந்த எண்ணெயிலேயே வதக்கணும். நல்லா வதக்கி விடுங்க. இது வதக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோ வாசமாக இருக்கும் இது. உங்கள் வீட்டு பக்கத்து வீடெல்லாம் நல்லா கம கமன்னு வாசம் இருக்கும். அந்த அளவுக்கு இது நல்ல நறுமணமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பரோட்டாவுக்குன்னு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க.
சேர்த்து இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. நம்ம உப்பு அதிகமாக போயிடாமல் இருக்கிறதுக்கு 2 ட்ரிப்பாக கூட நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த மஞ்சத்தூளையும் சேர்த்து இந்த உப்பையும் சேர்த்து நல்லா வதக்குனீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும், நல்லா வெந்து போயிடும். அதனால் இதை கொஞ்சம் சேர்த்து ரொம்ப தீ அடுப்பை வந்து ரொம்ப ஹையாக வச்சு வதக்குனீங்கனாலும் அப்படியே அதோட டேஸ்ட்டு மாறிடும். ஓரளவு மீடியம் ஹீட்லேயே வச்சு இதை நல்லா வதக்குங்க. இது வதக்குறதுல தான் இருக்குது இந்த மசாலாவுடைய டேஸ்ட்டு. இல்லைன்னா தக்காளியோட டேஸ்ட்டு மாறி போயிடும், வெங்காயத்தோட டேஸ்ட்டு மாறி போயிடும். நம்ம இடித்து போட்ட அந்த இஞ்சி பூண்டு மிளகு சோம்போட அந்த டேஸ்ட்டும் நறுமணமும் மாறிடும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது நல்லா வதங்கின பிறகு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூளும், அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மல்லித்தூளும், நீங்கள் எந்த கரண்டியில் போடுறீங்களோ அதோட அரை அரை கரண்டி போட்டுங்க. அதுக்காக கொஞ்சமாக எடுத்து நிறையா போட்டுறாதீங்க. அரை டீஸ்பூனும் மல்லித்தூளும் சேர்த்துங்க. சேர்த்து இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. இந்த மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் அதனுடைய பச்சை நறுமணம் போகிற அளவுக்கு வேக வைக்கணும். அதனால் நம்ம வந்து அதை என்ன செய்யணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி சேர்த்து இதை நல்லா அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு அப்படியே மிளகு சோம்பு இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த வெங்காயத்தோடும் இந்த மிளகாய் மல்லித்தூளோட பச்சை நறுமணம் சுத்தமாக போயிடணும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி ரசம் மாதிரி வச்சிடக்கூடாது. அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதை விட பார்த்திங்கன்னா இதை நம்ம வெளியில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா இது மாதிரி நம்ம செஞ்சு டப்பாவில் எடுத்துக்கிட்டு அதோட பார்த்திங்கன்னா சப்பாத்தி கொண்டு போனோம்னா அந்த நேரத்தில் இதை சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சமாக திரும்பவும் உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு சேர்த்துங்க. தேவையில்லைன்னா வேண்டியதில்லை. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு போட்டு அதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி. ஏன்னா இந்த மிளகாய் தூளும் மல்லித்தூளும் நல்லா வெந்து வரணும், கொதித்து வெந்து வரணும். அதுக்காக இப்போ சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி அதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். இதை நல்லா இது கொதிக்கணும். அப்போ கொதிக்கும்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூடியை போட்டு கூட நீங்கள் மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு மூடி வச்சு நீங்கள் அந்த மூடியை ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது நல்லா வந்து கொதித்து அப்படியே சுருங்கி போயிடும். அப்படியே நல்லா பார்த்திங்கன்னா சுருங்கி நல்லா மசாலா மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா அந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அதுவும் குழஞ்சிருக்கும். இந்த வெங்காயம் மட்டும் நம்ம மென்று சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா நறுமணம், ரொம்ப ஈஸி. இது நீங்கள் செய்கிறது ரொம்ப எளிமையாக தக்காளி வெங்காயம் ஒரு துண்டு இஞ்சி பூண்டு ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சோம்பு இருந்தால் போதும். இதை அருமையாக செஞ்சிடலாம். இது ரொம்ப செய்கிறதுக்கு ரொம்ப மெனக்கடலாம் வேண்டியதில்லை. இப்போ சூப்பராக நமக்கு இந்த தக்காளி வெங்காயம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டகாசமாக ரெடி ஆகிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ஒருத்தர் 30 சப்பாத்தி கூட சாப்பிடுவார். சப்பாத்தி சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிள்ளையோடு அப்படியே சேர்த்து சாப்பிடணும். சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கணும். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து மாற்றி வச்சுங்க. இப்போ நீங்கள் வெளியூர் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி கோயில் ஸ்தலங்கள்லாம் போகும்போது இது மாதிரி செஞ்சு சப்பாத்தி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு தயிர் சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தொட்டுக்க மாதிரி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மதியான சாப்பாடுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொட்டுக்க மாதிரி ஒரு லஞ்சுக்கும் செஞ்சு வைக்கலாம். காலை டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லிக்கும், அதே போல் பார்த்திங்கன்னா தோசைக்கு, அந்த பொங்கலுக்கெல்லாம் கூட இதை வச்சு தொட்டு சாப்பிட்லாம், ஹைலைட்டாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை சட்னியை இது வந்து அடித்து அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட நமக்கு ரெண்டாவதாக தான் இருக்கும். இப்போ சூப்பராக நமக்கு அந்த வெங்காயம் தக்காளி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு சைடில் அந்த வெள்ளை குருமா, பட்டாணி குருமா இதெல்லாம் அதுக்கு இருந்தாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா இருந்தாலும் இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு இருக்கிற அந்த டேஸ்ட்டு மற்ற எதுக்கும் வராது. இது ஒன்றே போதுமானது. இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா சாப்பிட சாப்பிட திகட்டாது. அதை பார்த்திங்கன்னா சப்பாத்தி பிடிக்காதவங்களுக்கு இதோட சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும். இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அது கூட ஒரு டப்பாவில் இதை செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ட்ரெயினில் உட்காந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவும் அந்த சப்பாத்தியையும் சாப்பிடும்போது அப்படியே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாதத்தோடு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அப்பளத்தோடெல்லாம் சாப்பிடலாம், ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக ஒரு வெங்காயம் தக்காளி மசாலா சப்பாத்திக்கு பரோட்டாவுக்கு இன்னும் டாப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை லைக் பண்ண சொல்லுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.